இன்றைய உணவு. நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர், கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 அருள்வாக்கு 43. அன்பிற்குரியவர்களே, ஓர் ஊரில் செல்வந்தர் ஒருவர் இருந்தார். தாம் ஈட்டிய பொருளின் பெரும்பகுதியை ஏழை எளியோர் நலனுக்காகவும் அவர்கள் வீட்டு குழந்தைகளின் கல்வி நலனுக்காகவும் செலவிட்டார். அதனால் அவரின் பெயரும் அவர் பெற்ற புகழும் பிற இடங்களிலும் வேகமாக பரவியது. இதனை அறிந்து கொண்டவர்களாய் பத்திரிகைகளில் இருந்து பல நிருபர்கள் அவரிடம் பேட்டி எடுப்பதற்காக ஓடோடி வந்தனர். ஆனால் செல்வந்தரோ ஒரே பதிலை எல்லோரிடமும் கூறினார். நீர் இறைவனை ஆர்வத்துடன் நாடினால், எல்லாம் வல்லவரிடம் இறைஞ்சினால், நீர் மாசற்றவரும் நேர்மையாளருமாய் இருந்தால் இப்பொழுதும் கூட அவர் உம் பொருட்டு எழுந்திடுவார், உமக்குரிய உறையுளை மீண்டும் ஈந்திடுவார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொளிக்கும். யோபு நூல் அதிகாரம் 8 அருள்வாக்குகள் 5-8 வரை உள்ள வசனங்களில் கூறப்பட்டிருப்பதை அப்படியே கூறுவார். இவ்விறைவாக்குகளை நாளும் தியானித்து வர மாசற்றவனும் நேர்மையுடையவனுமாய் நான் மாறினேன். எளிய வாழ்க்கை ஏழ்மை நிலை மாறியது, செல்வப்பெருக்கு மிகுந்தது. மேலும் இவ்வுலக வாழ்வில் எனது உறையுள் நான் தங்குமிடம் ஏழை எளியோரின் உள்ளமாக இருந்திட வேண்டும் என்பதற்காகவே தொடர்ந்து கல்வி கற்போருக்கென உதவி செய்கின்றேன் என்றாராம். மேலும் உமது ஆசை என்ன என்ற கேள்விக்கு தந்தையாம் கடவுளின் ஆட்சியில் கதிரவனைப் போல ஒளி வீச வேண்டும் என்று இயேசு ஆண்டவர் கூறியதை கேட்டு இதையும் நோக்கமாக கொண்டு செயல்படுகின்றேன் என்றாராம் செல்வந்தர். நீங்கள் நற்செய்தியை கேட்டு பெற்றுக்கொண்ட எதிர்நோக்கை இழந்து விடாமல் நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாக நிலைத்திருங்கள். மாட்சி பெறுவோம் என்னும் எதிர்நோக்கை கிறிஸ்துவே அளிக்கிறார். கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 அருள்வாக்குகள் 23, 27. இன்றைய நாள் இறையருளால் மாட்சி பெறுவோம், கதிரவனைப் போல் ஒளி வீசுவோம் என்னும் எதிர்நோக்கை உள்ளம் பதித்து நம் செயல்பாடுகள் நாளும் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.